ஹாய் குட்டீஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களை எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு இல்லையா? சில பல காரணங்களால என்னால் ஸ்டோரிஸ் தொடர்ந்து சொல்ல முடியல. இனி வர வாரங்களில் சொல்லலான்ட்டு இருக்கிறேன். இதே சந்தோஷமான மனநிலையோட இந்த வாரம் ஒரு சூப்பரான கதையோட வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். கதை கேட்க ரெடியா இருக்கிறீங்களா? வாங்க கதை கேட்கலாம். ஒரு காட்டுல ஒரு சிங்கராஜா வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சாமா. அதுக்கு வயசாயிட்டே வரனால முன்ன மாதிரி போய் அங்கேயும் இங்கேயும் உணவு தேட முடியலையாமா. அதனால ஹெல்ப்புக்காக ஒரு நரிய வச்சிருந்ததாமா. ஒரு நாள் சிங்கராஜா ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு அந்த நரியை கூப்பிட்டு, எப்படியாவது எனக்கு உணவு கொண்டு வா, எனக்கு பயங்கரமா பசியா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த நரி சரிங்க மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிட்டே போகுதாமா. இன்னைக்கு யாரை போய் எப்படி பேசி கூட்டிட்டு வரலாம், யாரை கூட்டிட்டு வரலாம் அப்படின்ட்டு என்னெல்லாம் சொல்லி ஏமாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிட்டே போகுதாமா. அப்படி போயிட்டு இருக்கிற வழியில பாத்தீங்கன்னா அங்க ஒரு கழுதை அதோட உணவை சாப்பிட்டு இருந்துச்சாமா. ஆஹா, இன்னைக்கு எப்படியாவது இந்த கழுதைய ஏமாத்தி நாம சிங்கராஜா கிட்ட கொண்டு போய் உணவை ஒப்படைச்சிடணும்னு சொல்லிட்டு மெல்ல போய் அந்த கழுதை கிட்ட பேச்சு கொடுக்குதாமா. ஹலோ ஃப்ரெண்ட், எப்படி இருக்கிற? பார்த்து ரொம்ப நாளாச்சு, உன்னை அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு வந்த, பாத்தியா நீ என்னடானா இங்க நின்று சாவகாசமா புல்லு சாப்பிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொன்னோன்னே இந்த கழுதை முழிக்குதாமா. ஆமா நான் நல்லா இருக்கிறேன், என்னை எதுக்கு தேடுன அப்படின்னு இந்த கழுதை கேக்குதாமா. என்ன ஃப்ரெண்ட் இப்படி கேட்டுட்ட, இன்னைக்கு உனக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு சொல்லுதாமா. எனக்கு அப்படி என்ன அதிர்ஷ்டம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கழுதை கேக்குதாமா. என்ன அதிர்ஷ்டமா, இன்னைக்கு காலையில என்ன நடந்தது தெரியுமா? சிங்கராஜா என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சாரு. சரி என்னமோ ஏதோன்னு அப்படின்னு நான் போய் கேட்டான். அவர் என்ன கிட்ட என்ன விஷயம் சொன்னார் தெரியுமா? இந்த மாதிரி எனக்கு வர வர உடம்பு முடியல, அதனால என்னோட சிங்க ராஜா பதவியை நான் இருந்து விலகலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு பதிலா அந்த கழுதைய வந்து நான் ராஜாவா ஏற்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால எப்படியாவது போய் அந்த கழுதையை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட எனக்கு சந்தோஷத்துல தலகாலே புரியல. என்னடா இது, உனக்கு வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை பாருன்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி உனக்காக மூச்சிறைக்க ஓடி வந்தா நீ இப்படி உட்காந்து சாவகாசமா சாப்பிட்டு இருக்கிறியே, நீ நினைச்சு பாரு, நீ மட்டும் ராஜாவா ஆனா இப்படியா ரோட்ல நின்று சாப்பிட்டு இருக்கணும், நீ கை தட்டி 10 பேர்த்த கூப்பிட்டு எனக்கு சாப்பாடு கொண்டு வானா எல்லாரும் வகை வகையா கொண்டு வந்து கொடுப்பாங்க, நீ என்னடானா இப்படி நின்றுட்டு இருக்கிறே அப்படின்னு சொன்னோடனே இந்த கழுதைக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா இது, நான் ராஜாவாக போறேனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்தையே அந்த நரியவே பாக்குதாமா. என்ன நீ இப்படி சொல்ற, நிஜமா? அட நிஜமா தான் சொல்றேன், இல்லைன்னா நான் எதுக்கு காலையில உன்னை தேடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல வா, என் கூட வா, நாளையில இருந்து என்ன, இன்னைக்கு இருந்தே நீ ராஜாதான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனேயுமே இந்த கழுதைக்கு ஒரே சந்தோஷம் வச்சு, இனிமேல் நான் ராஜாவா, இனிமேல் எனக்கு எல்லாரும் உணவு கொண்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம என்ன பண்ணுதாமா, அந்த அதோட ஸ்வீட்.